சோமாசி மாற நாயனார். சோமாசி மாற நாயனார் சோழ நாட்டில் அம்பா மாகாணத்தில் அந்தணர் இனத்தில் பிறந்தவர். இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர். இறைவனிடம் எவ்வளவு பக்தி வச்சிருக்காரோ அதற்கு சமமான பக்தியை அடியார்கள் மீது வச்சு அவங்களுக்கு உணவு உபச்சாரம்லாம் செய்வார். எப்போதுமே பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிட்டே இருப்பார். உலக மக்கள் செழிப்பாக வாழணும், அதுக்கு தவறாமல் மழை பெய்யணுங்கிறதுக்காக சோம யாகம் செய்வார். அந்த சோம யாகத்தை அதிக எண்ணிக்கையில் செஞ்சதுனால தான் இவருக்கு சோமாசி மாறன் அப்படிங்கிற பேரும் வந்தது. ஆனால் அவருக்கு ஒரு ஆசை இருந்தது, நாம் கொடுக்கக்கூடிய அவிழ்பாகத்தை நேரடியாக சிவபெருமான் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. ஆனால் நம்ம சொல்கிறதுக்கு தகுதி இல்லை, இதை சொன்னால் கேட்கக்கூடிய தகுதியுடைய ஒருத்தர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் தான். அதனால் அவரை போய் பார்க்கணும்னு நினச்சாரு. போய் பார்த்தா நிறைய அவரை சுற்றி தொண்டர்கள் நிறையா இருக்காங்க. அவரை இவர் நேரடியாக பார்த்து பேச முடியல, அவருக்கும் இவரை பற்றி தெரியாது. அதனால தொடர்ந்து போய் போய் பார்க்குறாரு. ஒரு நாள் பார்க்க முடியாத சூழ்நிலையில் தூதுவளை கீரையை தொடர்ந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பரவை நாச்சியார்கிட்ட கொடுத்துட்டு வராரு. அதையும் அவங்க சமைச்சு போடுறாங்க. தினந்தோறும் இந்த கீரையை சமைச்சு போடுறியே யார் கொடுக்குறதுன்னு கேட்குறப்ப தான் அவங்க சொல்கிறாங்க, பர சோமாசியார்னு ஒருத்தர் வராரு, தினந்தோறும் கொடுத்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேள்விப்பட்டோடனே சோமாசியார் யாருங்கிறத கே கேள்விப்பட்டு போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் என்னிடத்திலிருந்து தங்களுக்கு என்ன வேண்டும்னு சுந்தரர் கேட்குறாரு. சோமாசியார் சொல்கிறாரு, உங்களுடைய நட்பு வேண்டும், அதே போல் நான் யாகம் நடத்தும் போது கொடுக்கக்கூடிய அவிழ்பாகத்தை சிவபெருமான் நேரடியாக ஏற்றுக்கொள்ள தாங்கள் தான் அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அந்த செய்தியை கொண்டு போய் ஈசன்கிட்ட சொல்ல, ஈசன் சொல்கிறாரு, நான் எந்த ரூபத்தில் வேணாலும் வருவேன், அதை தெரிஞ்சு அவர் கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன்னு சொன்ன. அதை கேட்ட உடனே சோமாசியாருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து பிரம்மாண்டமாக யாகசாலையெல்லாம் அமைச்சு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அந்தணர்களை கூப்பிட்டு யாகம் செய்கிறாங்க. உணவு உபச்சாரம்லாம் தடபுடலாக நடந்துட்டுருக்கு. அப்போ தான் அழுக்கு உடையோடையும் நாற்றம் பிடிச்ச தோற்றத்தோடையும் நான்கு ஐந்து நாய்கள் தாரை தப்பட்டையோட கணவன் மனைவி ரெண்டு குழந்தைங்களோட அந்த யாகசாலைக்குள்ளே நாலு பேர் வர்றாங்க. வந்தவுடனே அந்த நாத்தத்தை நுகர்ந்த உடனே எல்லாரும் விழுந்தடிச்சு ஓடிடுறாங்க. இவர் வந்து வந்தது யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவங்களுக்கு கால் கழுவி விட்டு சந்தன குங்குமம் வச்சு உணவு உபச்சாரம்லாம் செய்கிறாங்க. எல்லாருக்கும் கோபம் வருது, யாருமே உள்ளே வரல யாகசாலைக்குள்ளே. அப்புறம் இவங்க சாப்பிட்டு முடித்த பிறகு சிவபெருமான் பார்வதியாகவும் விநாயகர் முருகராகவும் காட்சி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதுதான் சோமாசி மாற நாயனாருடைய வரலாறு. இவரை பற்றி சொல்லும்போது அன்பராம் சோமாசி மாறனுக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லியிருக்காரு.